ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் கொத்தவரக்காய் பொரியல் ரொம்ப ஈஸியாக செஞ்சலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் அரை கிலோ 500 கிராம் கொத்தவரக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இது எந்த பாத்திரத்தில் வேக வைக்கிறீங்களோ அதில் தண்ணி ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு ரகசிய பொடி ரெடி பண்ண போகிறேன். இந்த பொடி தான் இந்த கொத்தவரக்காய் பொரியலுக்கே ரொம்ப டேஸ்ட்டு தரும். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை, பூண்டு தோல் உரிக்காமல் எடுத்துக்கோங்க. 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கு. இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துக்குங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். கொர கொரப்பாக அரைச்சா தான் அந்த கொத்தவரக்காய் பொரியலோடு கலந்து கொஞ்சம் கடிப்படும் அந்த வேர்க்கடலைலாம். அது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலரெல்லாம் தேங்காய் பூ போட்டு செய்வாங்க. தேங்காய் பூ போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி வேர்க்கடலையே பூண்டு தோல் உரிக்காமல் அரைச்சி சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா காஞ்சதும் அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டுக்குங்க. நம்ம அந்த வேர்க்கடலை பொடியிலேயே நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். அதனால் இது சும்மா ஒரு சாங்கியத்துக்காக ஒரு மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்குங்க. இதை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கலருக்காக தான், இது ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு தண்ணி வடித்து வச்சுருந்தோம்ல அந்த கொத்தவரக்காய் பொரியலையும் கொத்தவரக்காயை இது கூட நல்லா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலை பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கலாம். பொடி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டாலே போதும். ரொம்ப நேரம்லாம் வைக்கணும்னு தேவையில்லை. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்குனா சுவையான கொத்தவரைக்காய் பொரியல் தயார். இது ரச சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரசம் இந்த பொரியல் வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.